அன்னதானம் செய்ய பணம் கொடுக்க வேண்டிய நாள். அன்னதானம் செய்வோருக்கு பணம் கொடுங்கள், அவர்கள் என்றாவது ஒரு நாள் அன்னதானம் செய்யட்டும். அட்சய திருதியை என அறியப்படுவது இந்து மற்றும் சமணர்களின் புனித நாள் ஆகும். இது தமிழ் மாதமான சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவதாகும். அட்சய என்றால் வளருதல் என்று அர்த்தம். அதனால்தான் அல்ல அல்ல குறையாமல் இருக்கின்ற பாத்திரத்தை அட்சய பாத்திரம் என்று அழைத்தார்கள். ஆக அட்சயம் என்றால் வளருதல், சயம் என்றால் கேடு என்று அர்த்தம். அட்சயம் என்பது கேடு இல்லாத அழிவு இல்லாத பொருள் என்று பொருள் என்கிறார்கள். அட்சய திருதியை என்பது செல்வ வளம் தரும் நாளாக போற்றப்படுகிறது. அன்றைய தினம் மகாலட்சுமி அனைவரின் வீட்டிற்கும் வருகிறாள் என்பது ஐதீகம். அட்சய திருதியை நன்னாளில் முடிந்த அளவுக்கு தானம் செய்யச் சொல்கிறது சாஸ்திரம். ஆகவே தானம் செய்யுங்கள். அதனால் வீட்டில் சகல சுபிட்சங்களும் நிறைந்திருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், கடனில்லாத வாழ்க்கையை வாழ்வோம். ஏழை மாணவர் கல்விக்கு உதவலாம். ஆதரவற்றோர் முதியோர் இல்லங்களுக்கு சென்று உணவு இனிப்புகள் வழங்கலாம். காலையில் குளித்து கடைக்கு சென்று கல் உப்பு வாங்கி வந்து வீட்டில் தயிர் சாதம் செய்து அதனுடன் நெல்லிக்காயை நறுக்கி கலந்துவிட்டு பிறகு குறுமிளகு நிறைய கலந்த உளுந்து வடை தயார் செய்து 3 ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். முதல் யுகமான கிருதயுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாள் அட்சய திருதியாகும். பகீரதன் தவம் செய்து இந்தியாவின் மிக புனிதமான புண்ணிய நதியான கங்கை நதி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வரவழைத்தது இந்நாளில்தான். கும்பகோணத்தில் அன்று காலை 12 எம்பெருமான்களுக்கு கருட சேவை வைபவம் நடைபெறும்.